ஏய், இதெல்லாம் யாருடைய தோட்டம் இவ்வளவும்?
இதெல்லாம் நம்மளுது தான். இது
ஏய், சொல்லவே இல்ல.
அடங்கு பேர் மிளகா தோட்டம் நம்மளுது, அங்க பேர் சோளம் போட்டுருக்குது நம்மளுது, இந்தாண்ட பேர் கரும்பு அது நம்மளுது. இந்த காலம் இருக்கு பேர் புளிய மரம், இந்த போர் செட்டு.
ஏய், நம்மளதுன்னு தெரிஞ்சா இன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட் வச்சிருந்துருக்கலாமே.
அப்ப சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே இதெல்லாம் நீ சொல் கம்மு கம்முன்னு இருக்க.
சுச்சு, அப்படி நம்ம புள்ள நல்லா பணக்கார புள்ளையா வளரும்.
சரி புல்லுங்க பாரு, அங்கெல்லாம் புல்லு இருக்கு பாரு. அந்தாண்ட பாரு, அந்தாண்ட இங்க வா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க வா, இங்க பாரு.
ம் ம்
இதெல்லாம் வந்து இது இது மாதிரி புல்லு இருக்கு பாரு இந்த சென்டர்ல. இது எல்லாத்தையும் புடுங்கணும்.
ம்
நான் ரெண்டு பேரும், நான் இந்த மனையில வரேன், நீ இதுல வா, அப்படியே புடுங்கிட்டே போவோம்.
ம். எனக்கு புடுங்க தெரியாதே.
ஆ, நான் சொல்லித்தரேன், நான் சொல்லித்தரேன்.
ஆ
அப்படியே குனிஞ்சு புடுங்கிட்டே வா, அப்படியே. அப்படிதான். இங்க நல்லா அந்த வேரோட புடுங்க. வேர் இருந்தா மறுபடியும் முளைக்கும் அது.
ஒன்று சொல்லுவா, என்னால சத்தியமா இந்த உடம்ப வச்சு வயிற்று வச்சு குமியவே முடியாது.
அது புதுசா வேலை செஞ்சா அப்படிதான் இருக்கும். நீ கொஞ்சம் அப்படியே ட்ரைனிங் எடுத்துக்கோ. நாள் ஃபுல்லா செய்ய வேணாம். காலைல ஒரு 2 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம்.
முடியலைங்க.
ஆ புடுங்க. இன்னும் 4 புல்லு புடுங்கல, முடியல முடியலங்கிற. ஏன் அண்ணன் மிளகா செடி ஒடிச்சிடாதா? கஷ்டப்பட்டு மருந்து போட்டு வளர்த்து வச்சிருக்கேன் நான்.
எனக்கு சத்தியமா எனக்கு புல்லெல்லாம் புடுங்க தெரியாது. இந்த உடம்ப வச்சுட்டுலாம் என்னால சத்தியமா முடியாது.
சரி அப்படியே உட்காந்துக்கிட்டே நவுந்து நவுந்து.
ஆ, களை பறிக்கிற வேலை இவ்வளோ கஷ்டமா?
ஆ, நீ களை பறிக்கிற இடத்துக்கு எதுக்கு செல்லு எடுத்துட்டு வந்த நீனு? நம்ம தோட்டத்தெல்லாம் அப்படியே சுத்தி காமிச்சிட்டு ஒண்ணு போலான்னு நான் எடுத்துட்டு வந்தேன். நீ இப்படியே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிற. ஆ, இங்க பாரு, இங்க பாரு.
ஆ
அப்படியே நம்ம தோப்பந்தோறுலாம் அப்படியே சுத்தி காமிச்சிட்டு போர் சட்டை போட்டு குளிச்சுட்டு அப்படியே ஜாலியா மஜாய் பண்ணிட்டு போயிட்டு அப்புறம் நைட்டு ஒரு இது பண்ணலான்னு தான் நான் இங்க எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ.
தெரியாம ஒண்ணு.
போடா வெண்ண, என்னால முடியலடா அந்த வயித்தை வச்சுக்கிட்டு.
என்ன எதை சொன்னாலும் முடியல முடியலங்கிற.
வயிறு இப்ப அந்த அளவுக்கு பெருத்து போயிருக்குல்ல, உன்னால வேலை பார்க்க முடியல.
கம்மியா சாப்பிடணும். உனக்கு நான் ட்ரீட்மெண்ட் சூப்பரா கொடுக்குறேன். அந்த ட்ரீட்மெண்ட்ல நீ ஸ்லிம்மா ஆயிடுவ அழகா. தினமும் அதான் நான் சொல்ற மாதிரி இங்க காலைல வந்து வேலை செஞ்சுன்னு வச்சுக்கோ, அழகா நீ நல்லா இருக்கலாம்.
ஆ
இப்படிலாம் வேலை செஞ்சா வேலை ஆகாது, உடம்பும் இளைக்காது. இங்க பாரு, இப்படி நின்னுக்கிட்டு அப்படி குனிஞ்சு அப்படி புடுங்கிட்டு போய் அப்புறம் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடு, அப்புறம் குனிஞ்சு புடுங்கிட்டு போய் அப்புறம் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடு. இப்படி உக்காந்துட்டு போனா நீ எப்படி ஏந்திரிச்சு ஏந்திரிச்சு புல்லு புடுங்குவியா?
முடியல என்னால.
முடியும். நீ ஒரு புதுசுங்கிறதால அப்படி இருக்கும். அப்படியே கொஞ்சம் எழுந்துரு, செல்ல கையில எடுத்துக்கோ.
ஆ, மயக்கம் வருதே.
ஆ, ஏய் இதெல்லாம் வந்து 3 மாசம் கழிச்சு மயக்கம் வரணும், கொட்டாய் வரணும், உடம்பு டயர்ட் ஆகணும்.
இம்புட்டு இடமும்,
ஒண்ணுமே செய்யாம இப்பயே போய் டயர்ட் ஆகுதுங்கிற. ஏந்திரு ஏந்திரு.
இவ்வளவு இடமும் உன் இடமா?
ஓ, என்னோட சொத்தை பார்த்துட்டு மயக்கம் வருதா?
ஆ,
இதெல்லாம் நாங்க சொல்லாமே உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன்.
இவ்வளவு எத்தனை ஏக்கர் தெரியும் உனக்கு?
மொத்தம் ஒரு 40 ஏக்கர் இருக்கு.
40 ஏக்கரா?
40 ஏக்கரு. அதுல வந்து
ஒரு ஏக்கர் 5 லட்சம் நானும் 10 ஏக்கர் 50 லட்சம்.
ஏ இங்கெல்லாம் 5 லட்சம் கிடையாது, ஒரு ஏக்கர் 20 லட்சம் போகுது இந்த ஏரியாவுல.
ஆ, 20 லட்சமா?
ஏ ஏ இரு இரு இரு, இன்னும் இருக்குது. இந்த ஏரியால மட்டும் இல்ல, இன்னும் அங்கெல்லாம் எங்களுக்கு நிலம் இருக்குது. எங்க அம்மா பேர்ல இருக்கு, எங்க அப்பா பேர்ல இருக்கு, எங்க அண்ணன் தம்பி பேர்லாம் தனித்தனியா இருக்கு.
ஆ,
இதை மட்டும் என் பேர்ல எழுதி வச்சுட்டாங்க.
என் பேர்ல எப்ப மாமா எழுதி தருவ?
அதுக்குதான் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும். ஆமா, உன் பேர்ல எழுதி வச்சுட்டு எவனாவது பார்த்துட்டு நீ கல்யாணம் பண்ணிட்டு ஓட்டினா உனக்கும் எனக்கும் பிறக்கிற புள்ளைக்கு அந்த புள்ளைக்கு தான் அந்த சொத்து எழுதுவாங்க. நீ ஒரு நைட்டு என் கூட படு, நீ இன்னொருத்தவங்க கூட கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா சொத்து உன் பேர்ல நான் இப்பயே மாத்தி வச்சேன்னா எப்படி?
எனக்காக ஒரு 10 ஏக்கர் மட்டும் எழுதி கூட.
10 ஏக்கர் எழுதி வைக்கிறான். நடக்க வேண்டியது நடக்கட்டும், பிறக்க வேண்டியது பிறக்கட்டும். 10 ஏக்கர் என்ன 40 ஏக்கர்.
ஃப்ரீ நீ ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிறதுக்கே ஒரு 2 ஏக்கர்னாவது எழுதி வையா.
ஏ அப்படியே புடுங்கிட்டே போய் பேசிக்கிட்டு போலாமே.
சரி, ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும் ஒரு 2 ஏக்கர்னாவது எழுதி வையா.
ஃபர்ஸ்ட் நைட் ஏண்டி இது என்ன? நீ என்ன கொள்ள வேலைக்கா வந்திருக்கா? 100 வருது 200 ரூபாயா கொடுங்க, நான் அதை புடுங்குறேங்கிறேன். ஆ, நீ என்கிட்ட உண்மையா நடக்கிற பாசத்தை வச்சுதான் அந்த நிலத்தை எழுதலாமா எழுத வேணாமான்னு நான் முடிவு பண்ணணும்.
நீ எல்லா வேலையும் வாங்கிட்டு நீ வேற ஒருத்தர்
நீ இப்படி கொட்டாய் விட்டுட்டு என் சொத்தையே கொட்டாய் விட்டுருவே இருக்க. ஆ, என்ன சொல்றது?
சொல்லு. எனக்கு எழுதி வைப்பியா?
ஏன் நீ வயல எல்லாம் நல்லா சுத்தமா பாத்துக்குவ, வேலை ஆளெல்லாம் வேலை வாங்குவான்னு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா இப்படி வந்து குத்துக்கல் மாதிரி உக்காந்துருக்குற கொல்லியில. எழுந்துரு எழுந்துரு, வேலை நடக்கணும் சீக்கிரம்.
ப்ரோ? நீ என்கிட்ட பேசாத.
ஏன் மதம் மதம் இருந்தா 40 ஏக்கர் 80 ஏக்கர் ஆக்கணும், எப்படி ஆக்குறது?
1 ஏக்கர் ஆக்க வேணாம், 40 ஏக்கர் முதல்ல என் பேர்ல நீ எழுதி கொடு.
ஏ நீ சொல்றத பார்த்தா எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட மாட்டேங்குடி.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு என் பேர்ல எழுதி.
இந்த சொத்தை எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா வாங்கி வச்சாரு, பிள்ளைங்களுக்கு சேரணும், மருமகளுக்கு வரணும், பேர பிள்ளைக்கு வரணும்னு.
ஐயோ, எனக்கு மயக்கமே வருது. தயவு செஞ்சு என் பேரை எழுது.
எனக்கு மயக்கம் வருது நீ சொல்ற கதையை கேட்டா.
என் பேர்ல எப்ப எழுதி வைப்ப?
என்ன ஏதாவது ஒரு விவசாயம் செய்ய வேலை செய்யற பொண்ணை பார்த்து நான்
சரி, இப்ப நான் ஒரு பத்திரம் போய் ரெடி பண்ணிட்டு வரேன், எழுதுறியா?
ஏ சொத்து சொத்துன்னு அலையாத, எப்படி நம்ம வந்து கதை பேச வந்து உக்காந்துருக்கோம், வேலை போகுது.
எனக்கு சொத்தை எழுதி கொடு ஃபர்ஸ்ட்.
நான் எழுதி தரேன், எழுதி தரேன், நீ வா, எழுந்துரா எழுந்துரு.
ஏய், சொத்து எழுதி தருவியா?
சப்பளம் போட்டு வந்து உக்காந்துருக்காங்கிறான், எழுந்துரா.
சொத்து எழுதி தருவியா?
சொத்து எழுதி தரேன் உனக்கு, எல்லா சொத்தையும் எழுதி தரேன். ஒரு கொல்லியில களை பறிக்கிறவ செல்லு பொண்ணு எடுத்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டு மினுக்கிட்டு வரா.
ஏய், இங்க பாருங்க.
வா. ஆ, சொத்து உனக்கு நிறையா இருக்குது. இப்போ அங்கே போர் செட்டுக்கு போறப்ப அங்கே குளிக்கும். வேற ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேலா? ஆ,
எல்லா சொத்தும் எனக்கு தானே.
இப்படி வா, இப்படி வா.
எல்லா சொத்தும் எழுதி தரியா தர முடியா?
எல்லா சொத்தும் உனக்கு தான்.